அம்மா இந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து சிம்ம ராசி, சூப்பரா இருக்குமா, நல்லா பொருந்தி இருக்கு, இந்த பிள்ளைய நீங்க கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு அம்மாக்கள் இல்லைங்க, பல அம்மாக்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லுவாங்க, அம்மா பொண்ணு சிம்மம்மா. ஆமாம்மா என்ன இப்போ அப்படின்னா, அம்மா பொண்ணு சிம்மம், என் பையனை காலில் போட்டு மிதிச்சு வைப்பா, அடக்கி ஆளுவா அப்படிம்பாங்க. பொதுவா சிம்ம ராசி பெண்கள் நான் அடங்க பொறக்கல, நான் அடங்க மறுப்பவள் அப்படின்றது ஒரு விதத்துல உண்மை. ஆனா எல்லா நேரமும் அவங்க அப்படி இருப்பாங்களா? இல்ல. நீ எப்ப அவங்கள அடக்கி ஆளணும்னு நினைக்கிறியோ, எப்ப அவங்க காலில் போட்டு மிதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறியோ, நியாயமான அவங்களோட ஆசைகளை கூட நீ வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறியோ, நான் ஆண் ஆண் ஆதிக்கம் அப்படின்னு நீ ஆதிக்கம் செலுத்துறியோ, அப்பதான் அவங்க அப்படி பிஹேவ் பண்ணுவாங்க. ஆஹ் ஒரு ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா கூட அந்த கூட்டத்துல வந்து தனியா தெரிவாங்க. ஒரு இந்த ரஜினிகாந்த் படத்துல சொல்ல பார்த்தீங்களா, சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்களேன்னா அவங்களோட ஒரு கேரக்டர் வந்து நல்ல ஒரு மிடுக்கா தெரிவாங்க அப்படின்னு சொல்லலாம். தனித்தன்மை வாய்ந்தவங்க, ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னு சொல்லலாம். கண்ணாடி முன்னாடி போய் நின்று கண்ணாடியை பார்த்து சிரிச்சிங்கன்னா சிரிக்கும், அழுதிங்களான்னா அழுவும், முறைச்சிங்கன்னா முறைக்கும். அதுதான் சிம்மம். நீங்க சிம்மத்தை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா செஞ்சுடுவாங்க. மெஜாரிட்டி ஆஃப் சிம்மராசி பெண்களுக்கு ஃபேமிலியில இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதே இல்லை. அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கும், ஆனா அவங்க மட்டம் தட்டப்படுவாங்க. எல்லா திறமையும் இருக்கும், ஓரம் கட்டப்படுவாங்க. எல்லா திறமையும் இருக்கும், அவங்க கையில பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காத போது அவங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அவங்க சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவாங்க, நல்ல வந்து புடவை நல்ல நகைநட்டி இல்லாம கூட இருந்துருவாங்க, மரியாதை இல்லாம இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சிம்ம ராசி பெண்கள். சிம்ம ராசி பெண்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் முக்கியமா வந்து பாருங்க, ஆஃப்டர் மேரேஜ் சிம்ம ராசி பெண்கள் என்னென்ன மாதிரி ஒரு பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவா இது வந்து பாருங்க, சிம்ம ராசி பெண்களை பத்தி இன் ஜென்ரல் ஒரு கருத்து இருக்குங்க. யாரும் வந்து என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. பொதுவா வந்து பாருங்க, இது ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய கருத்து கிடையாது. இந்த ஹாரோஸ்கோப் கம்பேட்டபிலிட்டி பார்க்க வருவாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து பாருங்க இந்த ஆண்களுடைய தாய்மார்கள், இப்ப மாப்பிள்ளையினோட அம்மா அங்க வந்து சொல்லுவாங்க, ஒரு ரெண்டு ஜாதகம் எடுத்துட்டு வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்னு சூப்பர் டூப்பரா பொருந்திருக்கும், ஒன்னு கொஞ்சம் ஆவரேஜா பொருந்திருக்கும். அந்த சூப்பர் டூப்பரா பொருந்தி இருக்கிறது யாரா இருக்கும் அப்படின்னா சிம்மமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேச்சுக்கு வச்சுக்கலாம், சிம்மமா இருக்கு அப்படின்னா நான் சொல்லுவேன், அம்மா இந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து சிம்ம ராசி, சூப்பரா இருக்குமா, நல்லா பொருந்தி இருக்கு, இந்த பிள்ளைய நீங்க கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவேன். அப்ப அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு அம்மாக்கள் இல்லைங்க, பல அம்மாக்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லுவாங்க, அம்மா பொண்ணு சிம்மம்மா. ஆமாம்மா என்ன இப்போ அப்படின்னா, அம்மா பொண்ணு சிம்மம், என் பையனை காலில் போட்டு மிதிச்சு வைப்பா, அடக்கி ஆளுவா அப்படிம்பாங்க. இது வந்து சிம்மத்தை பத்தின ஒரு உண்மையான கருத்தா அப்படின்னா ஆஹ் ஒரு விதத்துல உண்மை அப்படின்னு சொல்லலாம், ஒரு விதத்துல பெரிய பொய் அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா நீங்க சொல்றீங்க, கன்ஃபியூஸ் பண்றீங்களே அப்படின்னா, அதாவது பொதுவா சிம்ம ராசி பெண்கள் நான் அடங்க பொறக்கல, நான் அடங்க மறுப்பவள் அப்படின்றது ஒரு விதத்துல உண்மை. ஆனா எல்லா நேரமும் அவங்க அப்படி இருப்பாங்களா? இல்ல. நீ எப்ப அவங்கள அடக்கி ஆளணும்னு நினைக்கிறியோ, எப்ப அவங்க காலில் போட்டு மிதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறியோ, நியாயமான அவங்களோட ஆசைகளை கூட நீ வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறியோ, நான் ஆண் ஆண் ஆதிக்கம் அப்படின்னு நீ ஆதிக்கம் செலுத்துறியோ, அப்பதான் அவங்க அப்படி பிஹேவ் பண்ணுவாங்க. But in general those peoples are very soft அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது ஜென்ரலா வந்து பாருங்க, நான் சிம்மம், ஏய் நான் சிம்மம் அப்படின்லாம் அலையிறவங்க கிடையாது. புரியுதுங்களா? நீங்களா அதாவது ஒரு சின்ன விஷயத்த இவ்வளோ பெருசா அதுக்கு கண்ணு மூக்கு காது வாயெல்லாம் வச்சு அதை ஒரு பெருசா வந்து எக்ஸாகரேட் பண்ணிடுறாங்க மக்கள். அது உண்மை கிடையாது. பொதுவாக வந்து பாருங்க, சிம்மராசி பெண்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா லைட்டா வந்து ஒரு டாமினேட்டிங் அப்படின்றது ஒரு தலை தூக்கம் தான். மிடுக்கான தன்மை, நல்ல ஆற்றல், கட்டளையிடக்கூடியவர்கள், நேராக பேசக்கூடியவர்கள், துணிவு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ஒரு ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னா கூட அந்த கூட்டத்துல வந்து தனியா தெரிவாங்க. ஒரு இந்த ரஜினிகாந்த் படத்துல சொல்ல பார்த்தீங்களா, சிங்கம் சிங்கிளா தான் வரும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பர்சனாலிட்டிஸ் வந்து பாருங்களேன்னா அவங்களோட ஒரு கேரக்டர் வந்து நல்ல ஒரு மிடுக்கா தெரிவாங்க அப்படின்னு சொல்லலாம். தனித்தன்மை வாய்ந்தவங்க, ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இப்ப நம்ம ஒரு சிம்மராசி பொண்ணை வந்து ஃபேமிலியில கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரோம் அப்படின்னா, அந்த சிம்மராசி பொண்ணு நீங்க கூட்டிட்டு வரீங்கன்னா அது ரொம்பவே நல்ல விஷயங்க. காரணம் எப்படி அப்படின்னு கேளுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஃபேமிலியில ஒரு பிசினஸ் நடத்துங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பிசினஸ் நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. அந்த பிசினஸ் கொஞ்சம் அப்படியே முன்ன பின்ன அப்படியே போயிட்டு இருக்கு, ஆமா வேகத்துல போகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரீங்க, புள்ள சிம்ம ராசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் படிச்ச பிள்ளையா இருக்கு, பிசினஸ் நல்லா தெரிஞ்ச பிள்ளையா இருக்குன்னா அந்த பிசினஸை தூக்கி அப்படியே நிறுத்திடும். காரணம் என்ன அப்படின்னா, எந்த வேலையை எப்படி செய்யணும், எப்படி வந்து செஞ்சா அது ப்ராஃபிட்டை நோக்கி போகும், அந்த ஒரு ஐடியா அப்படின்றது சிம்மத்துக்கு இயற்கையாவே உண்டு. எந்த வேலையை செஞ்சாலும் அதை ரொம்ப பர்ஃபெக்டா செய்வேன். உதாரணத்துக்கு நான் கக்கூஸ் கழுவுற வேலையை செஞ்சா கூட என்ன மாதிரி யாராலையும் கக்கூஸ் கழுவக்கூடாது, அந்த அளவுக்கு சூப்பரா நான் செய்யணும். இதுதான் சிம்மம். சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, அதாவது அந்த அடிமட்ட லெவல்ல இருந்து மேல்மட்ட லெவல் வரைக்கும் எல்லா வேலையும் செய்வாங்க, ரொம்ப பர்ஃபெக்டா செய்வாங்க. மத்தவங்க அவங்களுக்கு ஈக்குவலா செய்ய முடியாது அப்படின்ற ஒரு கேரக்டர் அவங்க அங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அதெல்லாம் தான் நம்ம வந்து அது அடங்கா பிராடித்தனம், காலில் போட்டு மிதிக்கிறது, ஆளுமை, ஆளுமைன்றது உண்டு அப்படி நம்ம கொண்டு வரோம். அது உண்மை கிடையாது. நான் எந்த வேலை செஞ்சாலும் ரொம்ப பர்ஃபெக்டா செய்வேன். நான் ஒரு படிக்கவே இல்லை, நான் சிம்மம், நான் ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வீட்டை எந்த அளவுக்கு பராமரிப்பேன் அப்படின்னா, வெள்ளை கலர் டைல்ஸ்ல பார்த்தா மூஞ்சி தெரியும், அந்த அளவுக்கு வீட்டு டைல்ஸை நான் பராமரிப்பேன். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த வேலையை கொடுத்தாலும் பர்ஃபெக்டா செய்வாங்க. அதாவது பக்காவா ஒரு பிளான் போடுவாங்க, அதை ப்ராப்பகேட் பண்ணுவாங்க, டெஸ்டினி அடைஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த வேலை செஞ்சாலும் ரொம்ப நீட்டா பர்ஃபெக்டா என்ன மாதிரி யாராலையும் செய்ய முடியாது அப்படின்ற லெவலுக்கு நான் செய்வேன். அதுதான் சிம்மம். அப்ப அந்த மாதிரி ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்றதுக்கு என்ன பிரச்சனை? எந்த பிரச்சனையும் இல்லை இல்லைங்களா? அவ வந்து காலில் போட்டு மிதிப்பா, டாமினேட் பண்ணுவா. அதுக்கான காரணமும் நான் சொல்லிட்டேன். எப்ப அவ டாமினேட் பண்ணுவா, நீ அவளை காலில் போட்டு மிதிக்கணும் அப்படின் போது அவ உன்னை காலில் போட்டு மிதிப்பா. காரணம் என்ன அப்படின்னா, சிம்மம் மிரர் இமேஜ்.
கண்ணாடி முன்னாடி போய் நின்று கண்ணாடியை பார்த்து சிரிச்சிங்கன்னா சிரிக்கும், அழுதிங்கன்னா அழுவும், முறைச்சிங்கன்னா முறைக்கும். அதுதான் சிம்மம். நீங்க சிம்மத்தை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படி அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கறீங்களோ அதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா செஞ்சுடுவாங்க. இப்ப இந்த சிம்மராசி பொண்ணு ஒரு ஃபேமிலிக்கு போகுது அப்படின்னும் போது அந்த ஃபேமிலியில இந்த பொண்ணுக்கு ஒரு ப்ரையாரிட்டி அப்படின்றது கொடுக்கணும். ஏன் மருமக, ஏன் ஒய்ஃப், ஏன் நாத்தனார், ஆஹ் அதாவது என்னோட தம்பி பொண்டாட்டி, என்னோட அண்ணன் பொண்டாட்டி, என்னோட மூத்தார் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஃபேமிலிலையும் வந்து ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்கணும், போற இடத்துலயும் ஒரு ப்ரையாரிட்டி அப்படின்றது கொடுக்கணும். அவங்கள முன்னிறுத்தணும். முன்னிறுத்துனீங்க அப்படின்னா மாங்கு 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 மாங்குன்னு எல்லா வேலையும் செஞ்சிடுவாங்க. அவங்கள கொஞ்சம் பின்னாடி தள்ளி போட்டீங்கன்னா நம்மளுக்கு என்ன இருக்கு விடு, அவங்க பாத்துக்கிட்டோம், அவங்க ஃபேமிலியாச்சு அவங்களாச்சு அப்படின்ற மாதிரி ஒதுங்கி போகக்கூடிய கெப்பாசிட்டியும் குணாதிசயமும் கூட சிம்மத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க, நான் எல்லாமே செய்யறேன், எனக்கு ரெஸ்பெக்ட் கொடு, எனக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடு, எனக்கு ஒரு முன்னுரிமை கொடு, எனக்குன்னு உரிய ஒரு மரியாதை கொடு, என்னுடைய எண்ணங்களுக்கு மரியாதை கொடு அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா பெரும்பாலான சிம்மத்துக்கு அது நடக்கிறது இல்லை, கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். கிடைக்காத போது பொதுவா ஒரு சில ராசி கிடைக்கல, இப்ப கடகம் வந்து கிடைக்கல அப்படின்னா அழும், ரிஷபம் கிடைக்கல அப்படின்னா கால்ல விழும், மிதுனம் கிடைக்கலன்னா கொஞ்சம் யோசிக்கும், எப்படி அவ கிடைக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும். ஓகேங்களா? கன்னி கிடைக்கல அப்படின்னா சில பல டாக்டிக்ஸ் செஞ்சு அதை கிடைக்க வைக்கும். ஆனா சிம்மம் அப்படி கிடையாது. கிடைக்கல அப்படின்னும் போது என்ன பண்ணும் அப்படின்னா ரியாக்ட் பண்ணும். சிம்மராசி அன்பர்கள் ரியாக்ட் பண்ணுவாங்க. எனக்கு கிடைக்கல, நீ எப்படி எனக்கு கொடுக்காம செய்யலாம், நீ ஏன் செஞ்ச, எதுக்கு செஞ்ச, யார் நீ, எனக்கு என்னோட இத ஒரு உரிமையை பறிக்கிறதுக்கு நீ யாரு, உனக்கு என்ன தகுதி இருக்கு இப்படின்ற மாதிரி நல்லா பேசக்கூடிய ஒரு பெண்கள் யாரு அப்படின்னா சிம்மராசி பெண்கள். சோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகல அப்படின் போது அது வந்து கோபமா மேனிஃபெஸ்ட் ஆகும். கோபம் ஃபுல்லும் மேனிஃபெஸ்ட் ஆன பின்னாடி அது அழுகையா உட்காரும், அவங்கள அவங்க வருத்திப்பாங்க, கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே சிம்மராசி பெண்களோட ஈகோ ஹர்ட் பண்ணக்கூடாது. நம்ம ஃபேமிலியில சிம்மராசி பெண்கள் தான் நான் முன்னமே சொன்ன மாதிரி அவங்களுக்கு மரியாதை கொடுங்க, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, அதே மாதிரி அவங்களை கொஞ்சம் புகழ்ந்து பேசுங்க, நல்லா இருக்கு. புகழ்ந்து பேசுறதுக்கு தகுதியானவர்கள் சிம்மராசி பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். இது பெரும்பாலும் மெஜாரிட்டி ஆஃப் சிம்மராசி பெண்களுக்கு ஃபேமிலியில இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்கிறதே இல்லை. அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்கும், ஆனா அவங்க மட்டம் தட்டப்படுவாங்க. எல்லா திறமையும் இருக்கும், ஓரம் கட்டப்படுவாங்க. எல்லா திறமையும் இருக்கும், அவங்க கையில பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காத போது அவங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அவங்க சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவாங்க, நல்ல வந்து புடவை நல்ல நகநட்டி இல்லாம கூட இருந்துருவாங்க, மரியாதை இல்லாம இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இதுதான் அவங்க சந்திக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் கஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குழந்தை இல்லை அப்படின்னா அதை காரணம் காமிச்சு சொல்றது, அதுக்காக அவங்க கஷ்டப்படுறது, அதுக்கான முயற்சிகள் அவங்க எடுத்துருவாங்க. குழந்தை இல்லைன்னு யாராவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அடுத்து உடனே குழந்தை பெற்றுட்டு தான் அவங்க மூஞ்ச பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்மம் மேஷம்னா அப்படி ஒரு கேரக்டர் உண்டு. சிம்மம் மேஷம் விருச்சிகம்லாம் என்ன குறை சொல்லிட்டியா, நான் அந்த குறையை நிவர்த்தி பண்ணி தான் நீ உன்னை நான் அடுத்து பார்ப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். ஓகேங்களா? ஸோ அதை நிவர்த்தி பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் பிரெக்னெண்டா இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், ஹஸ்பண்ட் வந்து கேர் எடுக்கணும் அப்படின்றத பிரதானமா யோசிப்பாங்க. அந்த கேர் கொடுக்கல அப்படின்னும் போது சண்டை போடுவாங்க. என்ன நீ பாத்துக்கணும் இல்லையா, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் இல்லையா, எனக்கு நீ வந்து ஆஹ் இது செய்யணும் அது செய்யணும், உனக்கு பொறுப்பே இல்லையா, உனக்கு குழந்தை மேல பாசமே இல்லையா, இப்படி சண்டை போட்டு அந்த பாசத்தை வாங்குவாங்க. புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்கும். கிடைக்கல அப்படின் போது அழுவாங்க. பட் பியாண்ட் that சண்டை போட்டு அந்த பாசத்தை வாங்க ட்ரை பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயமும் நம்ம வலுக்கட்டாயமா திணிக்கும் போது அது வந்து பாருங்க ஆத்மார்த்தமா இருக்காது. அப்ப அந்த ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து வர பாசத்துலயும் உண்மை அப்படின்றது இருக்காது, பொய்யாதான் இருக்கும். பட் பியாண்ட் that பொய்யா இருந்தா கூட பரவாயில்ல, நீ என்கிட்ட பாசம் காமி அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த பின்னாடி குழந்தைக்கு நிறைய வந்து பாருங்க, ஆஹ் ஒரு பிள்ளை அப்படின்னா பிள்ளைக்கு ஒரு என்ன படிச்சா பிள்ளை நல்லா இருக்கும், என்ன படிச்சா பிள்ளை கஷ்டம் இல்லாம இருக்கும், பிள்ளைய வந்து நல்லா அழகா வந்து ஸ்போர்ட்ஸ்ல விடுறது, ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன டேலண்ட் இருக்கு, டேபிள் டென்னிஸ் கத்து கொடுக்கறது, இல்ல கிரிக்கெட்ல ஆசை இருக்கா கிரிக்கெட் கத்து கொடுக்கறது, ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் விளையாடுன்னு சொல்றது, ஆஹ் படிக்க வைக்கிறது, அதே மாதிரி டியூஷன் அனுப்புறது, இப்ப எல்லாமே செய்வாங்க, எல்லாமே செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே பிளான் பண்ணி கரெக்டா ப்ராபகேட் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ற லேடியா இருந்தா எந்த ஆஹ் நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா ஒர்க் பண்றாங்க அப்படின்னா பிள்ளைனோட ஜாதகத்தையும் ஒரு முறை அனலைஸ் பண்ணி இந்த பிள்ளை என்ன படிச்சா நல்லா இருக்கும், இந்த பிள்ளைக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இவ்வளோ விஷயம் வந்து அனலைஸ் பண்ணி செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சோ சிம்மம் அப்படின்னாலே ஒரு ஆளுமை அப்படின்றது மேலோங்குங்க. ஹஸ்பண்ட் வந்து பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்காவது ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் புகழ்ந்து பேசிதான் வாழணும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறை சொன்னா பிடிக்காது, ஷார்ட் டெம்பர், அவமானம் தாங்க மாட்டாங்க, ஃபேமிலியோட கலாச்சாரத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. நீ என்ன வந்து காலில் விழுந்து என்னை நம்பு நம்புன்னு கதறி அழுதாலும் நம்ப மாட்டாங்க. எனக்கு தோணணும், என்னோட சிக்ஸ்த் சென்ஸ் சொல்லணும், என்னோட சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லணும், நீ நல்லவன் அப்படின்னு, அப்பதான் நம்புவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி சிம்மத்துக்கிட்ட ஒரு கேரக்டர் உண்டு, யாராவது ஏதாவது அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா மறக்கவே மாட்டாங்க, மன்னிக்கவே மாட்டாங்க. மறக்க கூட மறப்பாங்களே தவிர மன்னிக்க மாட்டாங்க. அந்த பர்சன் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வராரு, ரொம்ப நெருங்கின சொந்தம், வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க எல்லாம் கவனிப்பாங்க. ஆனா அவன் செஞ்சது ஆழ் மனசுல இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தோல்வியை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. பயங்கரமா முயற்சி செஞ்சு சக்சஸ் நோக்கி போவாங்க. சக்சஸ் வரல அப்படின்னாலும் இது எனக்கு ஒரு அனுபவம், நான் அடுத்த வேலை செய்யறதுக்கு அப்படின்ற மாதிரி அதை வந்து பாசிட்டிவ் அப்ரோச் நோக்கி போவாங்களே தவிர, ஐயோ நான் இவ்வளவு நாள் வேஸ்ட் பண்ணிட்டேனே, தப்பாயிடுச்சே, எனக்கு தோல்வி ஆயிடுச்சு, அன்னைக்கே எங்க ஹஸ்பண்ட் சொன்னா கேட்டிருக்கணும், எங்க மாமியார் சொன்னதை கேட்டிருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. இல்ல, நான் எங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்க வேண்டாம் அப்படின்னு இந்த பிசினஸ் செய்ய வேண்டான்னு, எங்க மாமியார் சொன்னாங்க இந்த பிசினஸ் செய்ய வேண்டான்னு, எங்க அப்பா அம்மா கூட சொன்னாங்க. ஆனா நான் இந்த பிசினஸ் செஞ்ச நஷ்டம் ஆயிடுச்சு. நஷ்டம் ஆனாலும் அதுல நான் இவ்வளவு பெரிய விஷயத்த கத்துக்கினேன் அப்படின்னு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இதே வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிம்மத்தினோட லைஃப் ஸ்டைல் அப்படின்னா இதுதான். ஒரு ஈகோ ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் இல்லாதனால ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அதே மாதிரி அவங்கள முன்னிறுத்தாதனால ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுக்கு மௌ மரியாதை கௌரவம் அந்தஸ்து கொடுக்காதனால அவங்களுக்கு மனஸ் மனம் சார்ந்த சில பல கஷ்டங்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யும்.
ஆஹ் மத்தபடி துணிவு, நான் முன்னமே சொன்ன மாதிரி தனியா தெரியக்கூடியவங்க, அதிகப்படியான துணிவு அப்படின்றது உண்டு, தைரியம் அப்படின்றது உண்டு. அதுக்கு நான் அசட்டு தைரியம் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னால முடியும், என்னோட கெப்பாசிட்டி எனக்கு தெரியும், என்னோட கெப்பாசிட்டிக்கு என்னென்னலாம் என்னால செய்ய முடியும், I can do that. நான் யார் பேச்சும் பெருசா கேட்கணுன்றது இல்லை, என் மனசு சொல்ற பேச்சை நான் கேட்கிறேன், நான் கரெக்டா செய்வேன். நீ அதுல ஹிண்ட்ரன்ஸா இருக்க அப்படின்னா நான் உன்னை பத்தி கவலைப்பட மாட்டேன். நீ என்னை வந்து ஆஹ் தலைமையில தூக்கி வச்சு தாங்கணும்னு நான் நினைக்கல, ஆனா என்னை காலில் போட்டு மிதிக்க கூடாது அப்படின்றத நான் ரொம்ப கான்ஷியஸா இருக்கேன். இதுதான் சிம்மம். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்கள சார்ந்து இருக்க பிரச்சனைகள், தப்பு, அவங்கள சுத்தி இருக்க தப்புகள்லாம் நிறைய ஆகுது அப்படின்னு தூக்கி போட்டுறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜென்ரலா சிம்மத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னு சிங்கப்பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நான் சொல்லியிருக்க பதிவு வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை சிம்மராசி பெண்களுக்குமான ஒரு பொதுவான பதிவு. இப்ப இதை பார்த்துட்டு இருக்க நிறைய சிம்மராசி பெண்கள், நான் வந்து பாருங்க நீங்க சொன்னது கரெக்ட் தான், நான் இந்த ஒர்க் பண்றேன், நான் ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன், இல்ல எனக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, நான் வந்து வழிபாடு பண்ணலான் இருக்கேன், நான் எந்த கடவுளை வழிபாடு பண்ணணும், இப்படி பலவிதமான கேள்விகளும் குழப்பங்களும் இருக்கதான் செய்யும். அந்த மாதிரி கேள்விகளை என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.